Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், 2025 மீனம் பூரட்டாதிக்குள்ளே போகிற சனி மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மிருகசீரிட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம், ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து எப்போவுமே ஒரு வேகத்தோடையே இருப்பாங்க. ஆனால் பூரட்டாதியில் இருக்கிற சனி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கும். அந்த வேகம் வந்து கொஞ்சம் குறைஞ்சு அவங்க கொஞ்சம் நிதானமாக எல்லா விஷயங்களையுமே யோசித்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால் பல பிரச்சனைகளில் இருந்து அவங்க தப்பிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் போய் மாட்டிக்கவே மாட்டாங்க. கோபம், அந்த திரும்பி ஒருத்தர் அவங்கள தப்பாகவே பேசிட்டா கூட திருப்பி அவங்கள கோபமாலாம் டீல் பண்ணவே மாட்டாங்க. சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. ஒரு கடையில் வேலை செய்கிறோம், அந்த இடத்துல ஒரு தப்பு நடந்துருச்சு, ஒரு கஸ்டமர் வந்து கோபமாக பேசுகிறாரு அப்படின்னா அவங்க அந்த நார்மலாக அந்த அவங்களுக்கு எப்போவுமே கோபம் வந்து இவங்களும் எங்கள் மேலே என்ன தப்பு, ஏதோ அப்படி நடக்க தான் செய்யும், அதுக்காக நீங்கள் இப்படி பேசுவீங்களா அப்படின்னு திருப்பி கோபமாக பேசுவாங்க. ஆனால் இந்த நேரத்தில் சனி பூரட்டாதியில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து கோபம் அப்படின்றது பெருசாக வராது. கொஞ்சம் நிதானமாக அதுக்கு அந்த விஷயங்களை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து மிக சிறப்பாக செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அவங்களுக்கு பணவரவு அப்படின்றது மிதமாக தான் இருக்கும். மிகப்பெரிய பணவரவு அப்படின்றது இந்த பூரட்டாதியில் சனி இருக்கிற வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய பணவரவு அப்படின்றது இருக்காது. அவங்க வாழ்க்கை நடத்துறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் கையில் பணம் இருக்குமோ தவிர மிகப்பெரிய பணவரவு அப்படின்றது இருக்காது. வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னால் இந்த பூரட்டாதியில் சனி வந்து பூரட்டாதி கடைசியில் இருக்கார் இல்லைங்களா, நாலாம் பாதத்தில் இருக்கார். சனி எப்போவுமே போகிறப்போ ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே வரும்போது அவர் எல்லா விஷயத்தையும் கடகடன்னு செஞ்சிட மாட்டார். ஆனால் அந்த நட்சத்திரத்தை விட்டு கிளம்பும்போது தான் என்னெல்லாம் செய்யணுமோ அதைய மிக சிறப்பாக செஞ்சுட்டு போவார். அதுபோல் பூரட்டாதியிலிருந்து வெளியேற போகிற சனி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துட்டு போவார் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஐடி துறை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, பத்திரிகை துறை, இந்த மாதிரி மீடியா துறை, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்லா ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துட்டு போவார் சனி. அதனால் எந்த வித சிரமங்களும் அவங்களுக்கு இருக்காது. அதே போல் வேலை வாய்ப்புகள் பக்கத்திலேயே கிடைக்காமையும் இருக்கும். அவங்க இருக்கிற இடத்துல அவங்க நினைக்கிற மாதிரி வேலைகள் கிடைக்காது. இப்போ சென்னையில் இருக்காங்க அப்படின்னா பெங்களூரில் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். கோயம்புத்தூரில் இருக்காங்க அப்படின்னா சென்னை போய் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் இப்போ கிளம்புனா ஒரு 4 மணி நேரத்தில் போய் சேர்கிற இடத்துல தான் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை அமைச்சு கொடுப்பார். இருக்கிற இடத்துல, நினைக்கிற இடத்துல, அவங்க ஆசைப்படுற இடத்துல எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ண மாட்டார்.
அவர் எந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணுறாரோ, சனி வந்து எந்த இடத்துல இவங்க போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த மாதிரி இடங்களில் வேலை வாய்ப்புகளை இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற சனி செஞ்சு கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் முக்கியமாக இந்த காதலர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த நேரத்தில் காதலிச்சிட்ருக்கிறவங்கள பிரிக்கிறதுக்கு என்னென்ன தான் பண்ண முடியுமோ அதை இந்த பூரட்டாதியில் இருக்கிற சனி மிருகசீரிஷ நட்சத்திர காதலர்களை பிரிக்கிறதுக்கு என்னென்னலாம் அவரால் செய்ய முடியுமோ அதை செய்வார். அவங்களுக்குள்ள ஒரு பிரிவை உண்டாக்குவார். ஒருவேளை இந்த வேலை வாய்ப்பு வெளியூரில் வேலை கிடைச்சி ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போகிற மாதிரி செய்வார். இல்லை சின்ன சின்ன பிணக்குகளை உருவாக்கி அவங்க பிரிஞ்சு போகிற மாதிரி செய்வார். அதனால் காதலிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வெளியூரில் வேலை கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக அதை ஏற்றுக்கிட்டு பிரிஞ்சு அந்த டைமை பிரித்து இருக்கிறது ரொம்ப நல்லது. இது கணவன் மனைவிக்கும் பொருந்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ரொம்ப உள்ளுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நை நைன்னு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு மாற்றல் வருது அப்படின்னா தாராளமாக அதை ஏற்றுக்கோங்க. அந்த கொஞ்ச நாள் அந்த பிரிவு அப்படின்றது திரும்பியும் நீங்கள் மாற்றல் முடிஞ்சு வரும்போது ரொம்ப நல்லா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தில், உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சுக்கிரன் மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இது பெருசாக பாதிக்காது. அப்படி இல்லாமல் சுக்கிரன் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது அப்படின்னா கணவனும் மனைவியும் வேறு வேறு இடங்களில் பிரிஞ்சு இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தை கடந்ததுக்கப்புறம் உங்கள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் தான் பார்த்து சரி பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.